உங்களது பொன்னான வாக்குகளை மக்களின் நாயகன், கருணையில் கர்ணன், நேர்மையில் ஹரிச்சந்திரன், உங்கள் வீட்டு வேலைக்காரன் அண்ணன் வட்டச் செயலாளர் வண்டுமுருகன் அவர்களுக்கு குப்பை தொட்டி சின்னத்தில் போடுமாறு பணிவுடன் இருக்கரம் கூப்பி கேட்டுக்கொள்கிறேன்.
வந்துட்டானுங்கடா, சரியான சின்னதாக கொடுத்துருக்கானுங்க. இவனுங்க போட்டதோட குப்பை தொட்டியில் போடலாம்.
ஐயா, தயவு செய்து நீங்க குப்பை தொட்டிக்கு ஓட்டு போடணும்.
கவலையே படாதுங்கண்ணே, குப்பை தொட்டியில் தான் போடுவோம்.
அம்மா, நீங்களும் குப்பை தொட்டிக்கு தான் ஓட்டு போடணும்.
ஆமா, உங்களை எங்கேயோ நான் பார்த்த மாதிரி இருக்கே.
அவரு நம்ம ஊர் எம்எல்ஏ, போன எலெக்ஷன் டைம்ல பார்த்துருப்பீங்க.
ஓ ஆமா, மறந்துட்டேன். அண்ணே ஒரு செல்ஃபி எடுங்கண்ணே.
உங்களது பொன்னான வாக்குகளை அண்ணன் வட்டச் செயலாளர் வண்டுமுருகன் அவர்களுக்கு குப்பை தொட்டி சின்னத்தில் போடுமாறு பணிவுடன் இருக்கரம் கூப்பி கேட்டுக்கொள்கிறேன். அம்மா, கண்டிப்பா நீங்க குப்பை தொட்டிக்கு தான் ஓட்டு போடணும். டேய், அதை குடுறா.
குப்பை தொட்டியில போடுறது இருக்கட்டும், போன வாட்டி 1000 ரூபாய் கொடுத்தீங்க, இப்ப வெறும் 20 ரூபாய் தான் கொடுக்குறீங்க.
அம்மா, பயங்கர கெடுபிடி, பணத்தை இறக்க முடியல. இதுல உள்ள சீரியல் நம்பர் நோட் பண்ணி வச்சிருக்கோம். தேர்தல் முடிஞ்சிடும், ஒரு ஒரு 20 ரூபாய்க்கும் 2000 ரூபாய் கிடைக்கும்.
ரொம்ப நன்றி. நாங்க எல்லாரும் குப்பை தொட்டிக்கு தான் போடுவோம்.
சரி, சூடம் அடிச்சு சத்தியம் பண்ணணும்.
ஏம்மா, ராயப்பா வீட்டில் இருக்காப்லையா? வேலைக்கு ஆள் தேவை, கூப்பிட்டு வருவாப்லையா?
தின்னுட்டு தின்னுட்டு தூங்கிட்டு இருக்கிறாரு, அவரை வேலைக்கு கூட்டு போங்கண்ணே.
நீ வீட்டுக்கு போம்மா, நான் பார்த்துக்கிறேன். வேலைக்கு வரையா ராயப்பா?
நானேனப்பா நோயாளி.
ஊனுக்கு வரையா ராயப்பா?
உண்மையனப்பா நன்னாளி. டேய் டேய், விடுங்கடா விடுங்கடா. நான் பாட்டுக்கு சிவனேனி தாண்டா இருந்தேன்.
மூடிட்டு வாடா.
டேய், வீட்டுல இருந்தா 4 கட்சிக்காரன் வருவான், 4 காசு சம்பாதிக்கலாம். இப்படி கூட்டிட்டு வந்து வேலை செய்ய வச்சுட்டீங்களடா.
வேலை செய்து சம்பாதிக்கிற காசு தான்டா நிற்கும், வந்து வேலையை பாருடா.
ஐயா, நான் சுயேட்சை வேட்பாளராக நிற்கிறேன். கண்டிப்பாக நீங்கள் எனக்கு ஓட்டு போடணும்.
சரி, போட்டுடலாம்.
ஷே, நல்ல மனுஷன், ஊருக்கு நிறைய நல்லது பண்ணியிருக்காரு. ஆனாலும் இவருக்கு போடுற ஓட்டு வேஸ்ட்டு.
ஏன் அப்படி சொல்ற?
பின்ன பெரிய கட்சியெல்லாம் கோடிக்கணக்கில் பணத்தை இறக்கி விளையாடுறாங்க. நல்லவங்க ஜெயிக்க வாய்ப்பே இல்லை. நானெல்லாம் ஓட்டு போடவே போக மாட்டேன்.
நீ பண்றது தப்பு. ஓட்டு போடுறது நம்ம கடமை. உனக்கு யாரு நல்லவங்கன்னு தோணுதோ அவங்களுக்கு போடு. அதுதான் ஒரு மாற்றத்தை உருவாக்கும்.